ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான், என் ஹஸ்பண்ட், தங்கச்சி வீட்டில் எல்லாருமே வந்து நாங்கள் இன்னைக்கு வேலூர் நோக்கி பயணம். வேலூருக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஈவெண்ட் அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுற பர்சன் இருக்காங்க, Baking spot. அவருக்கு வந்து மேரேஜ் இப்போ லாஸ்ட் நாங்கள் ஸ்ரீலங்கா போயிருக்கும் போது முடிஞ்சது.
முடிஞ்சுது.
பட் அவங்க வந்து சென் எங்களுக்கு பத்திரிக்கை வைக்கணுன்றதுக்காக சென்னையில் தேடி வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் அவரோட மேரேஜ்க்கு போக முடியல. அதனால இப்போ நான், எங்கள் சிஸ்டர் ஃபேமிலி எல்லாருமே வந்து அவர் வீட்டுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வேலூருக்கு போகிறதுக்கு.
போக போறோம்.
ஷாம்லி வந்துட்டாங்க. ராஜ்குமார் ஆஸ் யூஷுவல் ஃபோன் பேசிட்டு இருக்காரு, ஏதோ பிஸி போல இருக்கு.
ம் ஆமா
நாங்கள் வந்து அதான் நாங்கள் ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். அவர் வந்து நம்மளுக்கு கேக்லாம் செய்யறதுக்கு சொல்லி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, போயிட்டு வா- பார்க்கலாம் அப்படின்ட்டு.
அதனால அங்கே போயிட்டு
வாங்க, நீங்களும் எங்க கூட சேர்ந்து கத்துக்கோங்க
என்ன கற்று கேக் செய்ய கற்றுக்கோங்க.
கேக் செய்ய.
சரி, இது கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி காஃபியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ, அப்ப கேட்க சொன்னாரு, நான் கேட்டேன்.
ஆக்சுவலி நான் வந்து அல்வா வாங்கினேன். அல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருநெல்வேலி அல்வா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ போகிற வழியில் அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹெல்த்தியாக சாப்பிட்றாரு. அதாவது அப்புறம் ஷாம்லி வந்து பயர். வேலூருக்கு ரீச் பண்ணிட்டோம்.
நீங்க வாங்க வாங்க வாங்க, ஓட தங்கம்.
ஃபேஸ் ரொம்ப அழகு இந்த டாகோடது. இது பேர் என்ன ஷாம்லி? ஃப்ளோரானா.
ஆமா, என் ஹஸ்பண்ட் அதை ஏதாவது சொன்னா ஆ ஃபைனலா வந்துருச்சு போல.
இந்த ஃபிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பேர் ஃப்ளோரா. அழகா விளையாடுவா.
ஐயோ, அது உடம்பு வச்சுன்னா அதால தூக்க முடியல.
இப்ப
ஒரு சைலண்ட் பாஸ்.
அந்த மாதிரி பேசு.
இதான் இப்ப பேசு பாருங்க, உனக்கு பேசு பாருங்க உங்ககிட்ட.
ஆ
என்ன பேசுது?
ஆமா, ஓ ஓ ஓ
ஆ ஓ ஓ இவங்க ஆ வந்திருக்காங்க. ஓ ஓ ஓ ஓ பசிக்குது போல இது.
ஓ,
வால் மாட்டிக்கிச்சு.
கல்யாண விருந்து. சாரி, நாங்க கல்யாண வீட்டுல சாப்பிட்றோம். கல்யாண விருந்து.
நான்லாம் ஒன்லி ஷார்ட்ஸ் தான்.
ஆமா, அங்க வந்து அவங்க கல்யாண வீடியோ பார்த்துக்கிட்டே நாங்க வந்து சாப்பிட்றோம்.
இந்த வீடியோ
கல்யாணத்துக்கு வராததால நியூ ட்ரெண்டிங் தெரியுமா?
நான் நேத்து முடிவு பண்ணிட்டேன் ராஜுமா, ஒன்லி ஷார்ட்ஸ், நோ வீடியோ.
சொல்லுங்க, என்னது பேக்ல?
ஃபைனலாக அவங்க வீட்டில் விருந்தெல்லாம் சாப்பிட்டு ஆர்கானிக் சப்போட்டா பழம் வாங்கிட்டு
ம் இல்லை, அவ்வளோ சாப்பாடு தந்தும் அதுக்கு பிறகு திரும்ப ஏதோ எல்லாம் தந்து அனுப்புறாங்க என்ன?
அப்படிதான் இங்கெல்லாம்.
ம்
இப்போ நம்ம எங்க போறோம்னா கேக் Baking spot ஸ்டுடியோக்கு போறோம், கிளாஸுக்கு போறோம்.
ஆ நீங்கள் இந்த ஆ கிளாஸுக்கு போக போகிறீங்க. ஓகே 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 ஓகே.
வாங்க.
நூறு கிராம் சுகர். ஆ
இல்ல, முதல்ல அதை டேர் பண்ணணும் நீங்க. ஃபேமிலி இங்க பாரு, ஃபேமிலி ஃபேமிலி காது கேட்க போச்சு போச்சு. அஞ்சு கிராம் எக்ஸ்ட்ரா போச்சு.
அதெல்லாம் இருக்குங்க. ஆ
ஆ நூறு கிராம்
ஓகே, அது என்னது?
தலையில் போட்டு
சக்கரை,
சீனி சீனி
சுகர்.
சீனி அவர் சொல்றாரு
சீனி.
ஸ்ரீலங்கால சீனி, நம்ம இதுல வந்து சக்கரை.
சக்கரை.
அப்புறம் ஏ
நீ எடுத்துருவா இருக்க. நானும் கேவலமா தான் இருக்கேன்.
ஆமா, கரெக்ட் தான். இதெல்லாம் பரவாயில்ல. பேக்கிங் ஸ்பாட்ல நம்மளுக்கு
காதெல்லாம் மூடி சமைக்கணும்.
காதெல்லாம் முடி விழக்கூடாது.
காதெல்லாம் மூடி சமைக்கணுமா?
ஓகே, ஹண்ட்ரட் இது எடுத்து போட்டாச்சு. நீங்க சுகர்.
ஹண்ட்ரட் எதுன்னு சொல்லிட்டு போடு.
ஆமா, நீங்க போட்டுக்கோங்க.
நீங்க
ஓகே, ஹண்ட்ரட் கிராம் சுகர் இதானே?
அது முதல்ல
ஹண்ட்ரட் கிராம்
நீங்க இதை வச்சு ஜீரோ ஆக்கிட்டு அதுக்கப்புறமா வெயிட் போடுங்க.
எல்லாம் ஜெலிச்சு வச்சிருக்காங்க. பட் நம்ம கேக் பண்ணும்போது அது ஜீரோ.
ஆமா.
இல்ல இல்ல, ஒன்ஸ் ஜீரோ பண்ணா பண்ணதுதான்.
எவ்வளோ போடுற?
நூறு கிராம் மைதா.
நூறு கிராம் சுகர், நூறு கிராம் மைதா. நானும் எடுக்கணும் நூறு கிராம்.
ஜரிச்சியா அரிச்சியா?
சலிச்சு.
சலிச்சு சலிச்சு.
நாங்க அரிதட்டுல அரிச்சி எடுப்போம்.
நீங்க அரைச்சிருப்பீங்க, நாங்க வந்து அரைக்காம சலிச்செடுப்போம்.
நோட்
அரிசி எடுக்கிறது தண்ணி ஊற்றி பண்றோம்ல, அது அரிசிக்கிறது.
வருதா பாரு.
இரு, நூறு
ஒரு நூறு கிராம் போறதுக்கு ஊரே பார்த்துட்டு எப்படா போடுறானே.
போதும் போதும்.
போதும், நூத்தி ஒண்ணு இருக்கு.
ஒரு கிராம்.
ஒன்னு கிராம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, வைங்க.
ஐயோ, போட சொன்னாங்களா
நீங்க
அதை போடக்கூடாது.
மாடு.
சரி, வச்சுங்க.
மக்களும் அதுலதான் கேக் கத்துக்கிட்டு அப்கமிங் vlogல இவங்க கேக் பண்ணி
ஆமா.
நீங்க அடிச்சு காட்டுறது இல்லை, நீங்க சாப்பிடுறது தான் வந்திருக்கீங்க.
இது பத்து கிராம் போடணும்.
ஓகே.
Cake gel.
ஆமா.
இது செப்பரேட்டா ஜெல்லுனே ஒரு பாக்ஸ் வரும், கேக்கோட சாஃப்ட்னஸ் எடுத்து தரதுக்காக. ஸோ
இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
இது ஒன் கேஜி ரேஷியோ போடுறீங்க அப்படின்னா ஒன் கேஜிக்கு வந்து
அது பத்து கிராம் போடணும்.
எப்ப பண்ணின நீங்க தெரியறதுக்கு?
பட் இப்போ நீங்க போடுறது ஹண்ட்ரட் கிராம்ஸ் போது அதுல டென்
எப்ப பண்ணின நீங்க தெரியறதுக்கு? இல்ல, இதெல்லாம் தெரியும் தெரியாது.
டென் கிராம்ஸ் எடுத்துட்டு
இருக்கீங்க.
வலிச்சு கை வைக்கக்கூடாது.
ஒருத்தவங்க டீலக்ஸ் போடுறாங்க, மூணு பேர் மைதா தான் நம்ம அதை மட்டும் மாத்தி.
ஒன் கேஜிக்கு முப்பது முட்டை.
ஒரு கேஜிக்கு முப்பது முட்டை.
ஒரு கேஜிக்கு முப்பது முட்டையா?
ஆமா, ஒன் கேஜிக்கு முப்பது முட்டை. ஹண்ட்ரட் கிராம்ஸ் இவங்க போடுறதால மூணு முட்டை.
ஹண்ட்ரட் கிராம்ஸ் தானே போட்டிருக்கோம்.
ஓ, அந்த
நீங்க ஒரு
நீங்க எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் மூணுத்தையும் உடைச்சிருங்க.
போட்டு பிளெண்ட் பண்ணணுமா?
வரலையா?
Sunflower oil.
Forty M L.
யாரு?
இல்ல, அக்கா வந்து முடிச்சிட்டாங்க. என்ன, நீங்க அடிச்சு முடிச்சிட்டீங்க.
தங்கச்சி.
ஆ, தங்கச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
குட்டி பிள்ளை இல்ல.
ஆ.
கொஞ்சம் பொறுப்பான புள்ள, மூத்த புள்ள, கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுவாங்க. இது அவசரத்தில் இருக்குது, அதனால அடிச்சு கிளப்பி பாருங்க.
அவங்கதான் போதும்ட்டாங்க.
சாக்லேட் பிரீமியம் கேக் பண்றேன்.
ஐயா.
என்ன பண்றீங்க?
சாக்லேட் கேக் பண்றீங்க.
உங்களுக்கு சாக்லேட்.
ஆ, உங்களோட சாக்லேட், வெறும் சாக்லேட் தானா?
நான் பண்றது வெண்ணிலா.
Chocolate cake,
கையில யூஸ் பண்ணுங்க.
Chocolate cake அடிச்சு முடிச்சிட்டீங்களா?
chocolate vanilla. ஆமாம்.
ஓகே, இப்போ இதுக்குள்ளே போடுங்க.
பண்ணிக்கோங்க.
இப்போ
பத்து நிமிஷம் ப்ரீ
இதில் நடுவில் போட்டு அந்த பேப்பர் அங்கே ஒட்டுற மாதிரி போடுங்க.
முடிஞ்ச சவுண்ட் வரல, இன்னும் இருங்க.
சரி,
அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும்.
ம்.
ரைட், உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
அது அது உள்ள போயிட்டு
நெக்ஸ்டா?
எதுக்கு இப்போ என்ன கேக் கிளாஸ்லலாம் சேர்த்து விட்டீங்க?
வீட்டுக்கு செய்து தரதுக்கு தான். எனக்கு எனக்கு செய்து
வீட்டுக்கு செ உங்களுக்கு செஞ்சு தரத்துக்கு வந்து என்னை வந்து கேக் செய்கிறதுக்கு வந்து இன்னைக்கு ஒன் டே ட்ரைனிங்க்கு வந்து இன்னைக்கு வேலூரில் வந்து கற்றுக்கிட்டோம். கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் கேக் செய்கிறது, இல்லை இல்லை நிறையவே கற்றுக்கிட்டோம். இப்போ என்னோடய கேக் வந்து பேக் ஆகிட்டு இருக்குது. பே நான் வந்து பண்ணது வந்து சாக்லேட் வெண்ணிலா ஃப்ளேவரில் வந்து பண்ணோம். ரொம்ப ஈஸி தான். நான் இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன் கேக் பண்ணுறது. Very very simple.
ம்
இனி போயிட்டு அந்த பீட் பண்ணுறது, அவன் எல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா நான் டெய்லி டெய்லி இல்லைனாலும் வீக்லி ஒரு ஒன்ஸ் வந்து கேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஆ கண்டிப்பாக பண்ணி தருவேன்.
கொடுக்கணும். கட்டாயம் கட்டாயம் தருவேன் எனக்கு.
இவ்வளோ நாள் கஷ்டம்னு நினச்சேன், இப்போ ரொம்ப ஈஸின்னு கணேஷ் சொன்னாங்க.
டான்ஸ் கத்துக்கணுமா?
ஆ இல்லை இல்லை
கப் கேக்ஸ்லாம் கலர் மாறிட்டு வருது. இவங்க சாக்லேட் ஃப்ளேவர் பண்ணாங்கல்ல.
ரெடி.
இந்த லேயரை கட் பண்ணுவாங்க.
ஆமா,
பட் உங்களுக்கு அது கீழே போயிடுச்சு.
இந்த லேயர் எதுக்கு நம்மளுக்கு?
ஆ, இப்போ எடுத்தீங்கன்னா உடையும்.
இந்த லேயர்
சாக்லேட் கேக் பாரு Shamili, it's my chocolate cake.
சூடு செட்டில் ஆனதுக்கு
இது வந்து ரொம்ப ஸ்பாஞ்ச், இங்கே பாருங்க, தெரியுதா?
டீலக்ஸ்
ம்.
ஏன்னா நான் அவ்வளோ பீட் பண்ணேன்.
இறங்கிடுச்சா? இல்லை, அது
ஏய், நல்லா
நல்லா தான் இருக்கு.
பங்கம் பாக்குறீங்களா? பங்கம் பா கரெக்டாக தானே இருக்கு.
ஆனால் இது செம்ம.
இதில் வந்து எந்த எந்தெந்த கேக்
அது இருக்கு.
ஏன் நான் பண்ணது பாருங்க எப்படி இருக்கு.
இது? ஓகே, அது ஷாமிலி பண்ணதா?
ஆ, நீங்க போட்டதா?
இது ஷாம்லி பண்ணது, இதுவும் செம்மையா இருக்கு.
இது இது இவங்க போட்டது.
புஷ் புஷ்
புஸ் புஸ்ன்னு இருக்கு.
டச் பண்ணி. எஸ், நீங்க போட்டதா?
அப்படி இப்படி கை வச்சு இப்படி.
சூப்பரா இருக்கு. இல்ல இல்ல, வந்துரும் வந்துரும்.
அவ்வளோதான்.
அவரே பண்ணிருக்கலாம்.
அது அது சாக்லேட் க்ரீமி அது.
நீங்கள் செய்த நீங்களும் சாப்பிடுங்க, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கு. கன்ஃபியூசிங்.
ஃபைனலாக வந்து ஒரு சூப்பரான கேக் பண்ணுறதுக்கு வந்து பேக்கிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ஒன் டே கிளாஸ் மாதிரி கற்றுக்கிட்டேன். ஸோ கேக் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இனிமேல் கோயிங் ஃபார்வர்ட் வந்து கேக்லாம் வந்து என்னோடய vlogல நான் பண்ணுவேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன போடுறது, எப்படி பண்ணுறது, எப்படி அந்த சாஃப்ட்னஸாக வருது எல்லாமே வந்து நான் சொல்கிறேன். இதோட வந்து இந்த vlog வந்து நாங்கள் முடிக்கிறோம். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு vlogல வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.